பெரியோர்களே, தாய்மார்களே, ஜோதிட ஆர்வலர்களே, அனைவருக்கும் வணக்கம். உங்கள் முனைவர் TSR Ramakrishnan பேசுகின்றேன். நாம் பங்குனி மாதத்திலே அமாவாசையை அடுத்து வரக்கூடிய நவமி ராம நவமி ஆகும். இந்த ராம நவமியில தான் ராமபிரான் அவதாரம் செய்தார். திதிகள் 16 திதிகள்ல அஷ்டமி நவமி திதி இரண்டும் மோசமான திதிகள் என்று சொல்வார்கள். அந்த அஷ்டமி நவமி திதிகள் இரண்டும் பகவான் விஷ்ணுவை நமஸ்காரம் செய்து, ஆண்டவனே, எங்களுக்கேன் இந்த சோதனை, எந்த காரியத்திலும் அஷ்டமி நவமியிலே செய்யக்கூடாது என்று எங்களை ஒதுக்கி விடுகின்றார்கள். அதனால மக்கள் மத்தியிலே எங்களுக்கு ஒரு நல்ல பெயரை கிடைப்பதற்கு நீங்கள் வழிவகுக்க வேண்டும் என்று கேட்டுக்கொள்ள, அப்ப மகாவிஷ்ணு வந்து, கவலைப்படாதீர்கள், அஷ்டமி திதியிலே நான் கோகுலாஷ்டமியிலே கிருஷ்ணாவதாரம் செய்வேன், நவமி திதியிலே ராம நவமி என்று நான் ராமாவதாரமாக அவதாரம் செய்வேன் என்று சொல்வார்கள். ஆக அவ்வளவு சிறப்பு வாய்ந்த அஷ்டமி நவமி திதியில ராம நவமி வரக்கூடிய மாதம் இந்த பங்குனி மாதம். 4 பேர் தவம் இருந்து ஒரு பிள்ளையை பெற்றார்கள் கிருஷ்ணாவதாரத்துல. ராமாவதாரத்துல ஒரு பிள்ளை கேட்டு 4 பிள்ளைகளை தசரத மகாராஜா புத்திரகாமேஷ்டி யாகம் செய்து தன்னுடைய மனைவி மூவருக்கும் 4 பிள்ளைகளை பெற்றார். அந்த நால்வரும் பார்த்தீங்க அப்படின்னா தர்மத்தை காப்பதற்காக அவர்கள் நால்வரும் உறுதுணையாக இருந்ததாக புராணங்கள் கூறுகின்றன. அதாவது 4 வகை தர்மம் என்னன்னா, சாமானிய தர்மம், சேஷ தர்மம், விசேஷ தர்மம், விசேஷ தர தர்மம். இதுல தாய் தந்தையிடமும் குருவிடமும் எப்படி நடந்து கொள்ள வேண்டும் என்று தெரிந்து கொள்வது சாமானிய தர்மம். இதை ராமன் அனுஷ்டித்து காண்பித்தார். இரண்டாவது, ஒளிவில் காலமெல்லாம் உடனாய் மன்னி வலுவிலா அடிமை செய்கின்ற தொண்டுள்ளம் கொண்டவனாக 14 ஆண்டுகள் தூங்காமல் பகவானுக்கு குற்றேவல் புரிந்தான் லக்குவன். இது சேஷ தர்மம். எப்பொழுதும் பகவானே நினைத்துக் கொண்டு பகவான் சொல்லியதையே செய்தான் பரதன். இது விசேஷ தர்மம். இறைவனுக்கு தொண்டு செய்வதை விட இறை அடியாருக்கு தொண்டு செய்வதே முதன்மையானது என்று பாகவத சேஷத்துவத்தை காட்டினான் சத்ருக்கணன். இது விசேஷ தர்மமாகும். ராமாயணத்துல பாத்தீங்க அப்படின்னா நம்ம முக்தி தரக்கூடிய அந்த தலைநகரம் 7 ஊர்களில் ஒன்றான அயோத்தியிலே ஸ்ரீராமர் பிறந்தார். சரயு நதிக்கரையின் ஓரத்திலே அந்த அயோத்தி புண்ணிய ஸ்தலம் உருவானது. சீதாதேவி தினமும் பூஜை செய்தபின் துளசி மாடம், ராமர் பட்டாபிஷேகம் செய்த இடம், அஸ்வமேத யாகம் நடத்தப்பட்ட இடம், சீதையை பிரிந்த பிறகு ராமர் ஜடாமுடி தரித்த இடம், இப்படி பல்வேறு நிகழ்ச்சிகள் நடந்த இடங்களையெல்லாம் பற்பல படையெடுப்புகளுக்கு பின்பு இன்னும் நம்ம அந்த இடங்களை பார்த்து கொண்டிருக்கின்றோம். ஆக கனகபவன் என்னும் மண்டபத்திலே ராமாயண காட்சிகள் யாவும் வெகு நேர்த்தியாகவும் பேரழகு பொருந்திய ஓவியங்களாகவும் தீட்டப்பட்டுள்ளன. ராம அவதாரம், அதாவது ராமபிரான் தனது உலகமான வைகுண்டத்துக்கு செல்கின்ற போது எல்லோரையும் அழைத்து செல்கின்றார் என்று நம்மாழ்வார் பாடுகின்றார். வைகுண்டம் என்பது மேலேறுவது போல நிலைக்கு செல்வது. இதை வள்ளுவரும் வானோருக்கு உயர்ந்த உலகம் என்று கூறுவார். ஆக ராமாயணத்திலே நம்மளுடைய கவனத்தை கவர்ந்தது மராமரம். மராமரம் பார்த்தீங்க அப்படின்னா மராமரம் என்ன மந்திரமாகி வான்மீகியை பதப்படுத்தியது. அதாவது ராமபிரான் வாழ்விலே 7 என்கிற எண் மிகவும் பொருந்தி வரும். 7வது அவதாரம் ராம அவதாரம். 7 மராமரங்களை ஒரே அம்பினால் தொலைத்தான். ராமன் 70 வெள்ளம் வானர சேவையோடு லங்கை மீது படையெடுத்தான். 7 உலகங்களிலும் அவனுடைய பெருமை பறைசாற்றப்படுகின்றது. 7 பிரகாரங்கள் உள்ள ஸ்ரீ ரங்கநாதரை குலதெய்வமாக அடைந்திருந்தான். 6 தம்பிகளோடு, அதாவது பரத, சத்ருகன, லக்ஷ்மணரோடு குகன், வாலி, சுக்ரீவன், ஆஞ்சநேயரோடு 7 தம்பியரை கொண்டவன். 7 காண்டங்களில் ராமகதை சொல்லப்படுகின்றது. அனுமன் வீணையை வைத்துக் கொண்டு 7 சுரங்களால் ராமாயணம் பாடிக்கொண்டிருக்கின்றார். ராமன் இல்லையேல் தோல்வி இல்லை. ராமன் தான் ஜெயராமன். ஸ்ரீராமாயணத்திலே தோல்வி என்பதே கிடையாது. ஆக இவ்வளவு அருமை வாய்ந்த இந்த ராமநவமி ஞாயிற்றுக்கிழமை காலையில நவமி நட்சத்திரமும் நவமி திதியும் புனர்பூசமும் நட்சத்திரமும் கூடி வருகின்ற வேளையிலே நாம் பூஜையை துவக்க வேண்டும். காலையில பாத்தீங்கன்னா நவமி திதி மாலை முழுவதும் இருந்தாலும் காலை 7:30 மணி வரைக்கும் தான் புனர்பூசம் நட்சத்திரம் இருக்கின்றது. அதற்கு மேல் பூச நட்சத்திரம் வருகின்றது. அதனால காலையில பூஜை வைக்கணும்னு நினைக்கிறவங்க ஒரு சேர அந்த காலை பூஜையில அந்த திதியும் நட்சத்திரம் வரக்கூடிய தருணத்திலே பூஜை செய்யலாம். இல்லை மாலை நேரத்திலே நவமி திதியிலே, ஏன்னா சில பேர் மாலை நேரத்திலே ராமநவமி பூஜை செய்து பழக்கப்பட்டவர்கள். அதனாலதான் ராமநவமியை சாயங்காலமும் சிலர் கொண்டாடுகின்றார்கள். சில வருடங்கள்ல பாத்தீங்கன்னா சித்திரை மாதமும் ராமநவமி வந்துவிடும். ஏன்னா ராமர் பட்டாபிஷேகம் செய்த மாதம் சித்திரை மாதம். சித்திரை மாதத்திற்கு அதிதேவதை விஷ்ணு. விஷ்ணு என்றதன் அவதாரமாக ராம அவதாரம் வந்திருக்கின்றது. விஷ்ணு மாதத்திலே மேஷத்திலே நவகிரக தலைவன் சூரியன் அதிக உச்சத்திலே இருக்கின்றான். ஆக இந்த ராமருடைய ஜாதகம் பார்த்தீங்கன்னா பூஜை அறையிலே வைத்து பூஜை செய்வார்கள். ராம ஜாதகத்திலே வந்து சூரியன் உச்சமாக இருக்கின்றார், சுக்கிரன் உச்சமாக இருக்கின்றார், செவ்வாய் உச்சமாக இருக்கின்றார், சனி உச்சமாக இருக்கின்றார், குரு உச்சமாக இருக்கின்றார். புனர்பூசம் நட்சத்திரத்திலே மனோகாரகன் சந்திரன் வந்து ஆட்சி பீடத்திலே உட்கார்ந்திருக்கின்றான். ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ராமர் ஜாதகத்தை வீட்டிலே வைத்து வழிபட்டால் கர்ம வினையெல்லாம் தொலையும் என்று கூறுவார்கள். அதனாலதான் ராம நவமி அன்னைக்கு காலையோ அல்லது மாலையோ ஸ்ரீராம ராம ராமேதி ராம அப்படிங்கிற மாதிரி நம்ம வந்து 1000 தடவை அந்த ராம நாமத்தை ஜபித்து பூஜை செய்தால் நமக்கு வைகுண்ட பதவி கிடைக்கும் சொல்லுவாங்க. காயத்ரி மந்திரமும் ராமாயணமும் 24 அச்சரங்கள் கொண்டது. ராமாயணத்திலே 24,000 ஸ்லோகங்கள், 24,000 ஸ்லோகங்களை வால்மீகி செய்தார். அதே போல காயத்ரி மந்திரத்திலே 24 ஸ்லோகங்கள் இருக்கின்றன. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த அந்த ராமாயண நாயகனான ராமபிரானனுடைய ராமநவமி விழாவிலே நாம் தொடர்ந்து வழிபாடு செய்து வந்தோம்னா நம்மளுக்கு வந்து நல்ல பலன் கட்டும், புண்ணியம் கெட்டும். 3 முறை சொன்னாலே சகசர முறைன்னு சொல்லுவாங்க. அற்புத சக்தி பொருந்திய அந்த பேரு ராம ராம ராமேதி ரமே ராமே மனோரமே சகசர்நாம தத்துல்யம் ராமநாம வராணனே. இந்த ஸ்லோகத்தை தினமும் குறைந்தது ஒரு 11 முறை சொல்லிட்டு வந்தோம் அப்படின்னம்னா 1008 முறை இந்த நாமத்தை உச்சரித்ததாக ஐதீகம். ஆகையினாலே இந்த உலகத்துல யார் பாக்கியவான்னு பாத்தீங்கன்னா ராமநாமத்தை சொல்பவன் எவனோ அவனே பூமியில் பாக்கியவான். காம குரோகத்தை கட்டுப்படுத்தி பூமியில் வாழ்பவன் பாக்கியவான். பொய் உரைக்காமல் மெய்து சிதைக்காமல் வையகத்தில் வாழ்பவன் பாக்கியவான். கள்ளம் கபடுகள் உள்ளத்திலே இல்லாமல் வெள்ளை மனத்தை கொண்டவன் பாக்கியவான். நண்பருடைய நலத்திற்கை கோரும் பண்புள்ளவனே பாக்கியவான். துன்பம் வந்தாலும் தூக்கம் இல்லாமல் இன்பமாக்குபவன் பாக்கியவான். யாதொரு ஸ்திரீயையும் மாதா என்று எண்ணிடும் நேர்மையானவனே பாக்கியவான். அதனாலதான் இந்த ராம நவமி அன்னைக்கு நம்ம காலையிலேயோ அல்லது மாலையிலேயோ இந்த பூஜை செய்ய வேண்டும். ராமர் பட்டாபிஷேக சர்க்கத்தை பாராயணம் செய்து 10 நிமிடம் பஜனை செய்து ஏழை மக்களுக்கு அன்னம் பாலிக்க வேண்டும். அதாவது நீங்க வந்து நீர்மோர் பானகம் இதெல்லாம் வந்து ராம நவமியில கொடுப்பது விசேஷம். நல்ல கோடை காலம், உச்சி வெயில், வெயில் எல்லா பக்கம் அப்படி சுட்டெரிக்குது. அந்த வகையிலே ராமர் வந்து அந்த நீர்மோரையும் பானகத்தையும் காட்டிலே விரும்பி சாப்பிட்டு வாழ்ந்து வந்தார். அதனாலதான் அந்த ராமநவமி அன்னைக்கு நீர்மோர் பானகம் வந்து விசேஷமாக கூறப்படுகின்றது. ஆக இவ்வளவு சிறப்பு வாய்ந்த இந்த ராம காவிய நாயகனான ஸ்ரீராமச்சந்திரமூர்த்தி அவதாரம் செய்த ராம நவமியில நம்ம பூஜை செய்து ராமர் சகஸ்ரநாமம் செய்தால் எல்லா வகை பலன்களும் மோட்சமும் கிட்டும் என்று கூறி நிறைவு செய்கின்றேன். நன்றி, வணக்கம்.